ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 16, shloka number 10. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். காமமாஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதாः மோகாத் கிருஹீத்வா சத்கிராஹான் பிரவர்த்தந்தே சுச்சிவ்ரதாः. பதச்சேதம் எழுதுவோம். 4 பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. காமமாஸ்ரித்ய, காமம் ப்ளஸ் ஆஸ்ரித்ய, மதான்விதாக, மதஹ ப்ளஸ் அன்விதாக. மூணாவது கிருஹீத்வா சத்கிராஹான், கிருஹீத்வா ப்ளஸ் அசத்கிராஹான், பிரவர்த்தந்தே சுச்சிவ்ரதாக, பிரவர்த்தந்தே ப்ளஸ் அசுச்சிவ்ரதாக. பூரம் நிறைவு செய்ய முடியாததுமான, காமம் காமத்தை, ஆஸ்ரித்ய சார்ந்து, அதாவது காமவசப்பட்டு, தம்பமான மத அன்விதாக ஆடம்பரம் தற்பெருமை கர்வம் கொண்டவர்களாக, மோகாத் மதிமயக்கத்தால், அசத் கிராகான் கெட்ட எண்ணங்களை, குருஹீத்வா ஏற்றுக்கொண்டு, சுச்சி விரதாக தீய நோக்கங்களுடன், கன்ஜங்ஷன் அவர்கள் அதாவது அசுரர்கள், பிரவர்த்தந்தே செயல்படுகிறார்கள். நீங்களோட சம்மரி பார்க்கலாம். நிறைவு செய்ய முடியாததுமான காமத்தை சார்ந்து, அதாவது காமவசப்பட்டு, ஆடம்பரம் தற்பெருமை கர்வம் கொண்டவர்களாக மதிமயக்கத்தால் கெட்ட எண்ணங்களை ஏற்றுக்கொண்டு தீய நோக்கங்களுடன் அசுரர்கள் செயல்படுகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.